இங்கே வரத்துக்கு முன்னாடி நான் ரெண்டு மூணு கோச்சிங் சென்டர் போய் விசாரிச்சுட்டு தான் வந்தேன்.
ஓகே.
ஏன்னா நம்ம போய் கற்றுக்கணும்னு நினைக்கிறோம், இதுக்கப்புறம் இதுதான் அப்படின்ற மாதிரி போகும்போது நம்ம சேர்ற இடம் கொஞ்சம் நல்ல இடமா இருக்கும்னு நம்ம விரும்புகிறோம் இல்லையா?
ஃபஸ்ட்டு இருக்கிறத விட இப்போ பெட்டராக இருக்குங்க. ஒரு மடங்கு இருக்கும்போது நான் இப்போ மற்றவங்களுக்கு கொடுத்து வெளியே ரெடி பண்ணிட்டு இருந்தேங்க. இப்போ நானே ரெடி பண்ணுறேன்.
Okay okay
ஒரு மடங்கு மூணு மடங்கு சம்பாதிக்கிறேங்க.
பேசிக் டென் டேஸ் கிளாஸ் வந்து டென் தௌசண்ட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம் ப்ரோ. அட்வான்ஸ் லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி தௌசண்ட் பார்த்தீங்கன்னா பேசிக் டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் சொல்லியிருந்தீங்க பார்த்தீங்கன்னா அது. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன் கிளாஸ், ஆன்லைன் கிளாஸ்ன்ற போது ஃபிஃப்டீன்.
இதுக்கான நாலேஜ் பார்த்தீங்கன்னாக்கா வெளியே கொடுக்கறது கம்மி தான். நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம இங்கே கொடுத்துட்ருக்கோம். ஃப்ரெஷராக இந்த ஸ்டூடெண்ட்ஸ் யாருன்னா வராங்க அப்படின்னாக்கா வெளியே போகும்போது ஒரு டூ இயர்ஸ் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற மாதிரி இருக்கும்.
பார்த்தீங்கன்னா ஒரு தண்ணியிலே போட்டுட்டாங்க ஃபோன் அப்படின்னா கூட உடனே ரெடி பண்ணி கேட்குறாங்க, பத்து நிமிஷத்தில் கொடுங்கன்னு கேட்குறாங்க. அப்படின்ற போது தக்காளி மார்க்கெட் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் சார் மொபைல் மார்க்கெட்டும். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு பிஸ்னஸ் இருந்துகிட்டே இருக்கும். பூமா ஒரு பிஸ்னஸ் தான் கண்டிப்பாக இருக்க இருக்க பார்த்தீங்கன்னா flip phone, five G phone, six G எல்லாம் வந்துட்டு தான் இருக்க போகுது. எங்ககிட்ட ஜாயின் பண்ணால் நம்ம ஒரு மாதம் ரூம் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறோம், சாப்பாடு மட்டும் நீங்கள் பார்த்துக்கிற மாதிரி இருக்கும்.
இப்போ யாருன்னா எனக்கு த்ரீ மந்த்ஸ் கழிச்சுட்டு எனக்கு இன்னும் புரியல, எனக்கு கரெக்டாக செட் ஆக மாட்டேங்குது அப்படின்னாக்கா தாராளமாக என்னோட ஓல்ட் ஸ்டூடெண்ட்ஸ் திருப்பி வந்துட்டு தான் இருக்காங்க. ஓகே, திருப்பி வந்துட்டு திருப்பி ஒரு one week of two weeks okay அவங்களுக்கு என்னென்ன டவுட்ஸ் இருக்கோ அதெல்லாமே கிளியர் பண்ணிட்டு தான் சென்ட் ஆஃப் பண்ணிட்டு இருக்கோம்.
இத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கும்போது நாங்கள் வந்து டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் சொல்லித்தரோம். அப்படின்ற போது ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு, அந்த ஃபியரே வராதுங்க. ஒரு அஞ்சு நாள் டெமோ கிளாஸ் மட்டும் வந்து அட்டன் பண்ணுங்க. டெமோ கிளாஸ் ஃப்ரீ தான். அந்த டெமோ கிளாஸில் அட்டன் பண்ணீங்கன்னாவே உங்களுக்கு அந்த ஃபியர்லாம் போயிடும். அதுக்கப்புறம் நீங்களே ஓகே, இல்லை அந்த டெமோ கிளாஸ் அட்டன் பண்ணி உங்களால் பண்ண முடியலனா கூட ஓகே, நீங்கள் எதுவும் ஃபீஸில் அந்த கட்ட தேவையில்ல, நீங்கள் உங்களுக்கு பிடிக்கலனாலும் போயிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வந்து பார்த்தீங்கன்னா கிராமம், கிராமத்தில் வச்சா வியாபாரம் ஆகும் ஆகாதுன்றலாம் கிடையாது. அங்கே வந்து எங் மொபைல்ன்றது இல்லாத இடமே கிடையாது. எல்லார்ட்டையும் பார்த்தீங்கன்னா மொபைல் இருக்குது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்கே வேணால் மொபைல் ஷாப் வைங்க, கண்டிப்பாக உங்களோட பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்துச்சுன்னா ஜனங்க தேடி உங்கள்கிட்ட கஸ்டமர்ஸ் வருவாங்க.
ஸ்கில்லு நல்லா கற்றுக்கணும். அந்த ஸ்கில் எப்படி கற்றுக்கிறாங்க பொறுத்து தான் ஒருத்தர் வேலை கொடுப்பாங்க, கரெக்டுங்களா? அப்போ நமக்கு வந்து கொடுக்குறோம், ஸ்கில் ஃபுல்லாகவே கொடுக்குறோம், அவங்க ப்ராக்டிஸ் பண்ணணும்.
okay
அந்த ப்ராக்டிஸ் பண்ணிட்டு கண்டிப்பாக பண்ணலாம். நம்ம Samsung authorise Samsung showroom, Redmi ஷோரூம்லேயே நான் வேலை வாங்கி தரேன். அது இல்லாமல் அவுட் சைட் கேரளா, ஆந்திராலெல்லாம் வேகன்சி இருக்குது, அதுலேயும் நான் வாங்கி தரேன் bro.
Hi friends, welcome to Yummy Vlogs. இன்னைக்கு வீடியோவில் நம்ம எங்கே வந்துருக்கோம் பார்த்தீங்கன்னா, அதாவது vellore, ஓகேங்களா? அதாவது மொபைல் இன்ஸ்டியூட் பற்றி சொல்லிக் கொடுக்குற ஒரு விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். பொதுவாக எல்லாத்துக்கும் வந்து ஒரு வேலைக்கு போகிறாங்கன்றதை விட ஒரு பிஸ்னஸ் மேன் ஆகணும், நல்லா ஏர்ன் பண்ணணுன்ற ஒரு ஆசை இருக்கும். பட் நம்ம நண்பர்கள் பார்த்தீங்கன்னா இங்கே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஆரம்பத்துலேருந்து ஃபைனல் வரைக்கும் கைவிடாமல் பேக் போனாக இருந்து சப்போர்ட்டிவாக பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ கிட்டத்தட்ட எல்லாருமே பிஸ்னஸில் சக்ஸஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயமாகவே போகுது இந்த வீடியோ, ஓகேங்களா? ஸோ என்ன பண்ணுறாங்க, எந்த அளவுக்கு நம்ம கோர்ஸ் கற்றுக்கலாம், ஏன் பார்ட் டைமாக கற்றுக்கலாமா, இல்லை வந்து எப்படி என்ன ஃபுல்லாக கேட்டு தெரிஞ்சு போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்களும் சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வணக்கம் ப்ரோ, என்னோட பேர் Praveen, Eternal mobile service training institute bro. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பேசிக் டு அட்வான்ஸ் வந்து mobile service training institute. Specify பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு மதர் போர்டு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, மொபைலே ஆன் ஆகல, இப்போ வாட்டரில் லீக்கேஜ் இருக்குது, இப்போ ஷார்ட் ஆகிட்டு இருக்கு அப்படின்னா அந்த மாதிரி மதர் போர்டு எல்லாமே ரெடி பண்ணுற அளவுக்கு நம்ம சொல்லித்தரோம் ப்ரோ.
okay
ஹார்ட்வேர் ப்ளஸ் சாஃப்ட்வேர் ரெண்டுமே தான் பண்ணித்தரோம். இப்போ சாஃப்ட்வேரில் பார்த்தீங்கன்னா ஒரு பேசிக்காக ஒரு அன்லாக் எடுக்கிறது, ஃப்ளாஷ் பண்ணுறதுலேருந்து இல்லாமல் ஒரு ப்ரோக்ராமிங் பண்ணுற அளவுக்கு கற்றுக்கலாம் bro. U F S, C இஎம்எம்சி ப்ரோக்ராம் பண்ணுற அளவுக்கு கற்றுக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா படிப்புலாம் அவசியம் இல்லை ப்ரோ, ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கணும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்து கற்றுக்கணும் அப்படின்னு ஒரு ஆர்வம் இருந்தால் போதும், இங்கே வந்து கற்றுக்கலாம் ப்ரோ.
ஓகே.
அதுக்கு படிப்பு அவசியம் இல்லை.
படிப்பு நீடு இல்லை.
ஆ நீடு இல்லை. ஒரு ப்ரோக்ராமிங் லெவலில் போகும்போது தான் கொஞ்சம் அந்த சிஸ்டம் நாலேஜ் கொஞ்சம் படிப்புன்றது தேவைப்படும். இப்போ வந்து இப்போ நம்ம ஹார்ட்வேர்க்கு இல்லை பேசிக் சாஃப்ட்வேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா படிப்பு நாலேஜ் தேவையில்லை.
சரிங்க.
அதே மாதிரி சிப் லெவலில் ஹார்ட்வேரில் கற்றுக்கினாலும் படிப்பு நாலேஜ் தேவையில்லை. இப்போ பேசிக் டு அட்வான்ஸில் வந்தாங்க பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் டேஸில் கம்ப்ளீட் ஆகும். இல்லை எனக்கு அட்வான்ஸ் மட்டும் வேணும் அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் டேஸில் கம்ப்ளீட் ஆகும்.
ஓகே.
அது இல்லாமல் ஆன்லைன் கிளாஸ் நம்ம எடுக்கிறோம். எனக்கு ஏற்கனவே ஐசி ரீபாலிங்லாம் பண்ண தெரியும், எனக்கு வந்து ஒரு செக்ஷன் பை செக்ஷனில் மட்டும் டவுட் இருக்குது.
ஓகே.
எக்ஸாம்பிள் சொன்னால் ஒரு சார்ஜிங் செக்ஷனில் டவுட் இருக்குது, ஒரு லைட்டிங் செக்ஷனில் டவுட் இருக்குன்னா கூட நம்ம தனியாக அது மட்டுமே எடுக்கலாம் ப்ரோ. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட்வேர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு மொபைல் வந்து அசம்பிள் அசம்பிள்லேருந்து டிஸ்அசம்பிள் வரைக்கும் பண்ணுறது எப்படின்னு இருந்து ஆரம்பிச்சு ஒரு பேட்டரி டிஸ்பிளே மைக்கு ஸ்பீக்கர் மாற்றுறதுலேருந்து இப்போ ஒரு மொபைல் ஷார்ட் ஆயிருக்கு, ஃபோனே ஆன் ஆகல, சார்ஜ் போட்டு வச்சிருந்தேன், அந்த மாதிரி போது எந்த செக்ஷனில் ஷார்ட் ஆயிருக்கு, இப்போ காம்பனண்ட் தான் ஷார்ட் ஆயிருக்கா, இல்லை ஐசி ஷார்ட் ஆயிருக்கா, இல்லை ப்ரோக்ராம் ஃபைல் எதனா வந்து கரெக்டாக இருக்கா, பக் எதனா இருக்கான்னு சொல்லிட்டு நம்ம எல்லாமே எப்படி பார்க்குறதுன்றது ஒரு பேசிக் ஸ்டார்ட்லேருந்து எண்டு வரைக்குமே நம்ம சொல்லி கொடுத்துட்றோம். அது சொல்லி கொடுத்துறது இல்லாமல் அவங்களே உட்காந்து ப்ராக்டிஸ் பண்ணுற அளவுக்கு நம்ம எல்லாமே பண்ணி கொடுத்துட்றோம். இப்போ வந்து நம்ம எப்படி ப்ரொசீஜராக செக் பண்ணுறது, இது மல்டிமீட்டரில் எப்படி நம்ம நாலேஜ் வளர்த்துட்டு எப்படி அட்வான்ஸ் லெவலில் செக் பண்ணுறது, டிசி மீட்டரில் எப்படி செக் பண்ணுறது, எந்த செக்ஷன்றது எல்லாமே நாங்கள் சொல்லி கொடுத்துருவோம்.
ஓகே.
அது இல்லாத பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த நாலேஜ்ன்றதே பயப்படாதீங்க. ஒரு ஃபோனை எப்படி வாட்ஸ்அப் யூஸ் பண்ணுற, ஒரு ஃபேஸ்புக் யூஸ் பண்ணுறோமோ அதே மாதிரி தான் ஒரு மொபைலில் டிஸ்அசம்பிள் பண்ணி நம்ம ஷார்ட் எடுக்கிறது எல்லாமே அவ்வளோ ஈஸியாக தான் இருக்கும். ஏன்னா நாங்கள் இத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கொடுக்குறது தான் அந்த இருபத்தஞ்சு நாளில் கொடுக்குறோம். அப்படின்ற பார்த்தீங்கன்னா நாங்கள் இத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கும்போது நாங்கள் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் சொல்லித்தரோம். அப்படின்ற போது ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு, அந்த ஃபியரே வராதிங்க. ஒரு அஞ்சு நாள் டெமோ கிளாஸ் மட்டும் வந்து அட்டன் பண்ணுங்க. டெமோ கிளாஸ் ஃப்ரீ தான். அந்த டெமோ கிளாஸில் அட்டன் பண்ணீங்கன்னாவே உங்களுக்கு அந்த ஃபியர்லாம் போயிடும். அதுக்கப்புறம் நீங்களே ஓகே, இல்லை அந்த டெமோ கிளாஸ் அட்டன் பண்ணி உங்களால் பண்ண முடியலனா கூட ஓகே, நீங்கள் எதுவும் ஃபீஸில் அந்த கட்ட தேவையில்ல, நீங்கள் உங்களுக்கு பிடிக்கலனாலும் போயிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நம்மளோட இன்ஸ்டியூட் பார்த்தீங்கன்னாக்கா வெள்ளூரில் மட்டும்தான் இருக்குது. நம்ம வேறு எந்த பிரான்ச்சஸும் பண்ணுறதில்ல. ஏன் நம்ம பண்ணுறது இல்லை அப்படின்னாக்கா, ஸோ குவாலிட்டி வந்து ஓகே வெளியே வந்து டிஸ்டர்ப் ஆகாமல் இருக்குதான். ஸோ ஒரு பிரான்ச் வைக்கும் போதே என்னால் ஃபுல் அண்ட் ஃபுல் கான்சென்ட்ரேட் பண்ண முடியும். ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் கேட்கறது நிறைய பேர் என்கொயரி பண்ணுறீங்க. ஓகே, ஸோ என்கொயரி பண்ணும்போது இங்கே பிரான்ச் இருக்கா அங்கே பிரான்ச் இருக்கான்னு கேட்குறீங்க. ஸோ நீங்கள் என்கிட்ட இங்கே வந்து எங்ககிட்ட நீங்கள் படிக்கும் போது உங்களால் குவாலிட்டியாக படிக்க முடியும். ஸோ அந்த குவாலிட்டியை எதிர்பாருங்க. ஓகே, ஸோ ஒரு கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து வெளியே வாங்க. ஸோ எல்லாமே வீடு தேடி வரணும்னு ஆசைப்படாதீங்க.
இப்போ வந்து பார்ட் டைமாக இந்த இதை வந்து கற்றுக்க முடியுமா?
பார்ட் டைமாக வந்து இப்போ நம்ம கண்டக்ட் பண்ணுறது இல்லை. ஏன் அப்படின்னாக்கா இப்போ பார்ட் டைம் வராங்க அப்படின்னாக்கா மினிமம் ஒரு டூ டு த்ரீ ஹவர்ஸ் தான் வருவாங்க. நம்ம பார்ட் டைம் பண்ணுறதில்ல. ஏன்னாக்கா இப்போது வந்து உட்காராங்க அப்படின்னாக்கா ஒரு ஆஃப் அன் ஹவராக தான் அவங்க மைண்ட் செட் ஆகணும். ஓகேங்களா? வெளியேருந்து வந்தது ஒரு ஆஃப் அன் ஹவர் டைம் எடுத்துப்பாங்க. ஸோ மீதி இருக்கிறது ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸோ டூ ஹவர்ஸோ தான். அந்த டூ ஹவர்ஸ் நம்ம இங்கே சொல்லிக் கொடுப்போம். திருப்பி நாளைக்கு வருவாங்க, இல்லை ஒரு ரெண்டு நாள் கழிச்சு வருவாங்க. அப்போ அந்த டூ ஹவர்ஸ் நான் சொல்லிக் கொடுத்தது இல்லை ஒன் ஹவர் சொல்லிக் கொடுத்தது திருப்பியும் நான் ரிவைஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லை என் டைமும் வேஸ்ட் ஆகும், அவங்க மணியும் வேஸ்ட் ஆகும். அவங்க கொடுக்குறாங்கன்னா பாக்கெட்டில் போட்டுக்கலாம், பட் அது யாருக்குமே பயன் இல்லாத மாதிரி ஆகிடுமே.
அதனால் இப்போதைக்கு நம்ம பார்ட் டைம் பண்ணுறதில்ல, ஃபுல் டைம் மட்டும்தான் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ உண்மையிலே கான்சன்ட்ரேட்டடாக இந்த பிஸ்னஸை நான் எடுத்து பண்ணுன்ற நினைக்கிறவங்களுக்கு தான் நாங்கள் மெயினாக ஃபோக்கஸ் பண்ணி நம்ம நடத்திட்டு இருக்கோம். மொபைல் சர்வீஸும் தவிர okay, so A C, fridge, washing machine okay, so இதுலேயும் நம்ம பேசிக் டு அட்வான்ஸும் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இதில் என்ன பேசிக் அண்ட் அட்வான்ஸ்னு பார்த்தீங்கன்னாக்கா, இதில் அட்வான்ஸ்னு பார்த்தீங்கன்னா இப்போ வர எல்லா எக்யூப்மெண்ட்ஸுமே பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட்டுன்றோம். ஸோ ஸ்மார்ட்டுன்னும் போது அதில் ஒரு மைக்ரோ கண்ட்ரோலர் இருக்குனாக்கா இப்போ ஒரு பிசிபி இருக்குது. ஸோ அந்த பிசிபியில் எதனா ஃபால்ட் இருக்குது அப்படின்னாக்கா அதை நம்மளால் சர்வீஸ் எப்படி பண்ணுறது, ஸோ இதுக்கான கிளாஸஸ் இதில் அட்வான்ஸில் வரும். இதில் பேசிக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஃபீல்ட் ஒர்க் கூட்டிகிட்டு போகும். ஸோ ஃபீல்ட் ஒர்க்குனாக்கா இப்போ யாருன்னா கஸ்டமர் எங்களுக்கு வந்து ஒரு ஏசி எதனா ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னாக்கா கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு ஹெல்ப்பர் மாதிரி வருவாங்க. ஓகே, வந்துட்டு ஏசி எப்படி இறக்குறது, கேஸ் எப்படி ஃபில் பண்ணுறது, திருப்பி எப்படி க்ளீன் பண்ணுறது, எப்படி மாட்டுறது, இதுக்கான எல்லா ப்ராக்டிக்கலாகவும் உங்களுக்கு நாங்கள் சொல்லிக் கொடுப்போம்.
ஓகேங்க.
நம்ம இங்கே சொல்லித்தரது எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னாக்கா வித்தின் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் டு டுவெண்ட்டி டேஸில் ஸ்டூடெண்ட்ஸ்க்கே ஒரு கான்ஃபிடென்ட் லெவல் வந்துடும். ஸோ மேக்ஸிமம் அவங்க தேர்ட்டி டேஸ் இருக்கிறதே அவங்க பெருசு. ஸோ ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னாக்கா அந்த டுவெண்ட்டி டூ டேஸில் டுவெண்ட்டி ஃபைவ் டேஸில் ப்ரோ நான் போகிறேன், நான் போய் ஷாப் பார்க்குறேன் அந்த மாதிரி சொல்லிட்டு போகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்படி ஒரு சில பேருக்கு ரொம்ப ஸ்லோ லேர்னராக இருக்காங்க. ஓகே, இல்லை எனக்கு புரிஞ்சுக்க இன்னும் கொஞ்சம் நல்லா பழகணுன்றவங்க ஸோ தாராளமாக எக்ஸ்டெண்ட் பண்ணி இருக்கலாம். ஓகே, ஸோ அவங்க எக்ஸ்டெண்ட் பண்ணி ஒன் மந்த் டூ மந்த் கூட அவங்க தாராளமாக இருக்கலாம். ஸோ நம்ம இங்கே பண்ணுறது என்னன்னாக்கா அந்த ஃபஸ்ட் மந்த்துக்கு மட்டும் நம்ம ரூம் ஃப்ரீ பண்ணி தருவோம். ஸோ எக்ஸ்ட்ரா டேஸ் ரூமுக்கு அவங்க பே பண்ணுற மாதிரி இருக்கும். ரொம்ப அதிகமாகலாம் இருக்காது, ரொம்ப கம்மியான செலவால் தான் இருக்கும்.
இப்போ வந்து கேர்ள்ஸ் வந்து இந்த இதை பற்றி ஃபீல்டை பற்றி படிக்கலாமா, தெரிஞ்சுக்கலாமா? இதனால ஏதாவது யூஸ் இருக்கா கேர்ள்ஸ்க்கு? எப்படி?
இந்த ஃபீல்டை பொறுத்த வரைக்கும் ஜெண்டர்னு எதுவுமே இல்லை ப்ரோ. ஸோ மேல் ஃபீமேல்னு எதுவுமே கிடையாது, யார் வேணாலும் வந்து கற்றுக்கலாம். இப்போ பஸ்ஸெல்லாம் ட்ரெயின் பஸ்ஸு எல்லாமே ஓட்டுறாங்க இல்லையா? ஸோ அதை விட கஷ்டமாக இந்த ஃபீல்டு இருக்க போகுது.
ம்
ஸோ இதில் உட்காந்த இடத்துலேருந்து தான் வேலை பார்க்க போகிறாங்க. ஸோ இங்கே நம்ம செலவிட போகிறது நம்மளோட மூளை தான். ஓகேங்களா? ஸோ அதில் நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணால் போதும். இதில் ஜெண்டர் இம்பார்ட்டண்ட்டே கிடையாது. நம்ம ஸ்டூடெண்ட்ஸே பார்த்தீங்கன்னாக்கா ஃபார் அன் எக்ஸாம்பிள் இப்போ நேற்று ஒரு கிளாஸ் எடுக்கிறோம் அப்படின்னாக்கா ஓகே, ஸோ அந்த கிளாஸ் வந்து நெக்ஸ்ட் டே வந்து நம்ம ஸ்டூடெண்ட்ஸில் யாருன்னா ஒருத்தர் வந்து மற்ற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு டீச் பண்ணுவாங்க.
ஓகே
ஓகே, ஸோ இதில் யாருமே போட்டியாளர் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது ப்ரோ. ஸோ இவங்க தான் ஃபஸ்ட்டு, இவங்க தான் செகண்டுன்னு இல்லை. நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு பத்து பேர் நம்ம ஜாயின் பண்ணுறாங்கனாக்கா பத்து பேருமே நம்மளுக்கு ஈக்குவல் தான். இல்லை ரேங்க் வைஸ் நாங்கள் பிரிக்க விரும்புறதில்ல. ஸோ அந்த பத்து பேருமே ஈக்குவல் அவுட்புட் வரணும்னு தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம். சர்டிஃபிகேட் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இன்ஸ்டியூட் ஐஎஸ்ஓ சர்டிஃபைடு இன்ஸ்டியூட் தான். ஸோ எல்லாருக்குமே ஐஎஸ்ஓ சர்டிஃபைட் சர்டிஃபிகேஷன் தான் நான் தரேன்.
ஓகே. சர்வீஸ் கிளாஸஸ் எல்லாமே நீங்கள் சொல்கிறீங்க, ஒரு fifteen days to maximum one month வரைக்கும் சொல்லித்தரேன்னு சொல்கிறீங்க. மித்தபடி நான் வெளியே போய் ஜாப் தேடுறேன் அப்படிங்கிறப்ப இந்த லொக்கேஷன்னா வேலூர்னா ஓகே, உங்களுக்கு எல்லாமே நியர்பை யாரோ ஒருத்தர் தெரியும், அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவீங்க. அதே அவுட்ரு போகிறேன், கோயம்புத்தூர் இல்லை சென்னை இல்லை அவுட்ரு கேரளா சைடே போகிறேன் அப்படின்னா அந்த இதுக்கு உங்கள் சப்போர்ட் எப்படி இருக்கும்?
மேக்ஸிமம் நம்மளால் ட்ரை பண்ணி கொடுக்க முடியும் ப்ரோ. ஏன் அப்படின்னாக்கா இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு சர்வீஸ்க்கு நம்ம ட்ரெயின் பண்ணுற வரவங்களே பார்த்தீங்கன்னாக்கா ஸோ இதே மாதிரி பார்க்குறவங்க வேறு ஷாப் எதனா வச்சுருப்பாங்க, சர்வீஸ்க்கு ஆள் இருக்காது.
ம்
ஸோ அந்த மாதிரி ஆளுங்களும் நம்மளுக்கு கால் பண்ணுறாங்க, டெக்னீஷியன்ஸ் வேணும்னு சொல்லிட்டு கால் பண்ணுறாங்க. ஸோ அவங்களுக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த லொக்கேஷன் வைஸ் நம்ம பிரிச்சிடுவோம். ஸோ கேட்குறவங்களும் பார்த்தீங்கன்னா நம்ம க்ரைட்டீரியாஸ் வச்சுருக்கோம். ஸோ அந்த க்ரைட்டீரியாஸ்க்கு அவங்க ஓகே அப்படின்னாக்கா நம்ம ஸ்டூடெண்ட்ஸை நம்ம அங்கே அனுப்புவோம் சார். ஸோ ஒர்க் பொறுத்த வரையும் லோக்கலில் இருக்குனாக்கா என்னால் ஹண்ட்ரட் பர்சன்ட் பண்ணி தர முடியும். இதுவே எனக்கு அதர் ஸ்டேட்டு இல்லைனாக்கா அதர் டிஸ்ட்ரிக்ட் பண்ணும்போது it takes some time. Okay, so முடிச்சுட்டு ஒரு ஒன் வீக் ஒரு டூ வீக்ஸ்க்குள்ளே நம்மளால் அரேஞ்ச் பண்ணி தர முடியும். நம்ம இங்கே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நம்ம எக்ஸ்க்ளூசிவாக என்ன பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னாக்கா, நீங்கள் ப்ராடக்ட்டு அப்கிரேட் ஆகிறத விட நம்மளோட டூல்ஸும் அப்கிரேட் ஆகிட்டு தான் இருக்குது. ஸோ நம்ம ரெண்டுமே பேலன்ஸ் பண்ணுறோம்.
ஓகே
எப்படின்னாக்கா இப்போ ஒரு ஒருத்தர் வந்து இந்த மந்த் முடிச்சிருக்காங்கன்னா after three months or six months வந்து எதனா ஒரு நியூ டெக்னாலஜியோ இல்லை நியூ டூல் வந்திருக்கு அப்படின்னாக்கா ஸோ நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும் நம்ம ஆன்லைன் கிளாஸஸ் மாதிரி கண்டக்ட் பண்ணுறோம். ஸோ ஒரு அதுக்கு எக்ஸ்ட்ரா சார்ஜஸ்லாம் நம்ம எதுவும் பண்ணுறதில்ல. ஸோ நம்ம இன்ஸ்டியூட் மாதிரி எல்லாமே சிங்கிள் பேமெண்ட் மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும். ஸோ ஆன்லைன் கிளாஸஸ் மாதிரி ட்ரை பண்ணுவோம். இல்லை ஒரு நியூ டூல் இருக்குனாக்கா அதை வீடியோ மாதிரி மேக் பண்ணி நம்ம சேனல்லே தனியாக இருக்குது, அதில் நம்ம அப்லோட் பண்ணிட்டு தான் இருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னாக்கா இப்போ யாருன்னா எனக்கு த்ரீ மந்த்ஸ் கழிச்சுட்டு எனக்கு இன்னும் புரியல, எனக்கு கரெக்டாக செட் ஆக மாட்டேங்குது அப்படின்னாக்கா தாராளமாக என்னோடய ஓல்ட் ஸ்டூடெண்ட்ஸ் திருப்பி வந்துட்டு தான் இருக்காங்க. ஓகே, திருப்பி வந்துட்டு திருப்பி ஒரு one week of two weeks okay அவங்களுக்கு என்னென்ன டவுட்ஸ் இருக்கோ அது எல்லாமே கிளியர் பண்ணிட்டு தான் சென்ட் ஆஃப் பண்ணிட்டு இருக்கோம். யாருன்னா வந்து நம்ம கிட்ட படிக்கிறாங்க அப்படின்னாக்கா ஸோ நம்ம வந்து ரூம் மேக்ஸிமம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துறோம். ரூம் நாங்களே கொடுத்துறோம், பேசிக் டூல்ஸ் நம்மளே கொடுத்துருவோம். அதே மாதிரி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு போர்ட்ஸும் நாங்களே கொடுத்துடுறோம். நீங்கள் வந்து பார்த்துக்க வேண்டியது உங்களுக்கு ஃபுட்டு மட்டும் தான் நீங்கள் பார்த்துக்கணும், வேறு எதுவும் இல்லைனாக்கா நீங்கள் எங்கே படிக்கிறீங்கன்றது மேட்ரு இருக்குது.
ஓகே
ஸோ டென் தௌசண்ட்லேயும் கிளாஸஸ் எடுக்கிறாங்க, ஃபிஃப்டீன் தௌசண்ட்லேயும் கிளாஸஸ் எடுக்கிறாங்க, தேர்ட்டிலையும் எடுக்கிறாங்க, ஒன் லேக்லேயும் எடுக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ நீங்கள் பார்க்க வேண்டியது என்ன குவாலிட்டி ஆஃப் டீச்சிங் கொடுக்குறாங்கன்னு தான் நீங்கள் பார்க்கணும்.
ஓகே,
ஓகேங்களா? ஸோ அதுதான் மெயின் இது உங்களுக்கு. ஸோ இப்போ நம்ம இங்கே ஒரு சில இன்ஸ்டியூட்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்லி தியரி கான்சென்ட்ரேட் பண்ணுவாங்க, ஒரு சில இன்ஸ்டியூட்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்லி ப்ராக்டிக்கல்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ நீங்கள் ப்ராக்டிக்கல் பண்ணுறதுக்கு தியரி கம்பல்சரி தேவை. ஒரு காம்போனன்ட் எடுக்கிறீங்க அப்படின்னாக்கா அந்த காம்போனன்ட் நாலேஜ் தேவை உங்களுக்கு. அப்போது உங்களுக்கு தியரி நாலேஜும் தேவை, ப்ராக்டிக்கல் நாலேஜும் தேவை. நம்ம இன்ஸ்டியூட்டில் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டுமே பேலன்ஸ் பண்ணுறோம். ஸோ மார்னிங் கிளாஸஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தியரி கிளாஸஸ் இருக்கும். ஆஃப்டர்நூன் அப்படியே பார்த்தீங்கன்னா நீங்கள் மார்னிங் என்ன தியரி பார்த்தீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு லைவ் ப்ராக்டிக்கலாகவே பண்ணி காமிக்கும். ஒரு பேசிக் எலக்ட்ரானிக்ஸ் ஃபண்டமெண்டல் ஸ்ட்ராங் ஆகிட்டிங்க அப்படின்னாக்கா நீங்கள் மதர் போர்டுன்றது ஒரு பிசிபி, அந்த பிசிபி இல்லாமல் நீங்கள் எந்த பிசிபி வேணாலும் உங்களால் சர்வீஸ் பண்ண முடியும். ஸோ இதுக்கான நாலேஜ் பார்த்தீங்கன்னாக்கா வெளியே கொடுக்கறது கம்மி தான். ஸோ நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம இங்கே கொடுத்துட்ருக்கோம். ஸோ ஒரு ஃப்ரெஷராக இந்த ஸ்டூடெண்ட்ஸ் யாருன்னா வராங்க அப்படின்னாக்கா வெளியே போகும்போது ஒரு டூ இயர்ஸ் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நம்மளோட இயர்ஸ் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸும் அவங்கள வச்சு நம்ம டீச் பண்ணுறோம். ஒரு பேசிக் ஃபண்டமெண்டல்ஸ்லேருந்து பண்ணுறதால ஒரு ஃப்ரெஷர் ஒன் மந்தில் ஒரு டூ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் டெக்னீஷியனாக வெளியே போவாங்க. இதுதான் நம்ம இங்கே பண்ணிகிட்ருக்கோம்.
எப்படிங்க?
எல்லாமே கிளாஸ் இங்கே தான் ப்ரோ. சாஃப்ட்வேர் எல்லாமே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஃப்ரீ டூலு எந்த ஃப்ரீ டூல் டவுன்லோட் பண்ணணும், எப்படி நம்ம வந்து சாஃப்ட்வேர் வந்து கரெக்டான சாஃப்ட்வேர் வந்து டவுன்லோட் பண்ணுறது, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே லைவாகவே சொல்லி தருவோம்.
ஓகே ஓகே ஓகே
அதுக்கு ஒரு கிளா கிளாஸ் வந்து இங்கே தான் நம்ம எல்லாமே சொல்லி தரோம் ப்ரோ.
ஓகே பிரதர், இப்போ ஐ இது நம்ம android க்கு மட்டும் தான் பண்ணுறோமா இல்லை ஐஃபோனுக்கும் ஸ்பெசிஃபிக்காக பண்ணுறோமா?
ப்ரோ android ஐஃபோன் தனித்தனியாக பண்ணுறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா android மட்டும் தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே,
ஐஃபோனுக்கு வந்து கேட்டிங்கன்னா நம்ம தனியாக பண்ணுறது இருக்கும். android க்கு ஃபீஸ் தனியாக இருக்கும் ப்ரோ. அதுவும் சிப் லெவல் இருக்குது, ஃபிஃப்டீன் டேஸ்.
ஃபிஃப்டீன் டேஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா மொபைல்ஸ்க்கு மட்டும்தானா இல்லை வந்து ஸ்மார்ட் வாட்சுக்கும் பண்ணுவீங்களா? இல்லை சில பேர் பார்த்தீங்கன்னா பட்ஸுக்கு பண்ணுறாங்க, அந்த மாதிரி ஸ்பெசிஃபைடாக கிளாஸஸ் இருக்கா நம்மகிட்ட?
ம்
இது மட்டுமா?
அப்படின்லாம் ஒன்றும் இல்லை ப்ரோ. உள்ளார பிசிபி அந்த காயில் அந்த இது கான்செப்ட் எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும்.
ஓகே
நீங்கள் இது பண்ண தெரிஞ்சாலே அதை பண்ணலாம் ப்ரோ. அதுக்கு இன்னும் தனியாக பண்ணணும்னு அவசியம் இல்லை.
ஓகே, எல்லாமே ஸ்பெசிஃபைடாக சொல்லிடுவீங்க.
ஆமாம் ஆமாம்.
பதினஞ்சு நாள் கிளாஸில் எல்லாமே ஸ்பெசிஃபைடாக சொல்லி
ஆ பதினஞ்சு நாள் கிளாஸில் நம்ம சொல்லிக் கொடுக்குறது இல்லை, ப்ராக்டிஸே அவங்க பண்ணுவாங்க.
ஓகே, ப்ராக்டிஸே பண்ணிடுவாங்க.
ஆமாம், ப்ராக்டிஸே அவங்க பண்ணுவாங்க. அதே மாதிரி பதினஞ்சு நாள் கழிச்சு அவங்க லைவாகவே மொபைல் ரெடி பண்ணுவாங்க. நான் திரும்ப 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 நான் வந்து சொல்லி தர்றது மட்டும் இல்லாமல் நீங்கள் பண்ண வைப்பேன் நான் உங்களை.
ஓகே
வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒவ்வொருத்தருக்குமே தனித்தனி டிஸ்பிளே மாற்றுறதுக்காக இன்னைக்கு கொடுத்துருந்தோம்.
ஓகே
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மதர் போர்டு கம்ப்ளைண்ட்டும் வந்திருக்கு. அது எப்படி பண்ணுறாங்கன்றதை நம்ம அப்படியே லைவாக பாருங்கள்.
ஓகே,
இப்போ பார்த்தீங்கன்னா இவர் இந்த காலையில் இந்த டிஸ்பிளே மாற்றினாரு. ஏன்னா இது வந்து நம்ம கடையில் ஆறு கடை சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா, அந்த கார் கடையிலையும் வர்றதுனால தான் நம்மளுக்கு டிஸ்பிளே கொடுக்க முடியுது.
ஆமாங்க.
ஏதோ ஒரு வீடியோக்காக நம்ம எல்லாமே இதை எடுத்து வச்ச மாதிரி இருக்கிறதுல உண்மையிலே வர்றதுன்றதான் நாங்கள் வந்து கற்று தரோமே.
ஓகே
நீங்கள் இப்போ டெமோ கிளாஸ் வந்து பார்த்தாலே தெரியும் இந்த மாதிரி பண்ணுறாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு. எல்லாம் மதர் போர்டு கம்ப்ளைண்ட்ஸும் பார்க்குறாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே ஒவ்வொருத்தருமே டிஸ்பிளே மாற்றிருக்காங்க. எல்லாம் ஃப்ரெஷ் டிஸ்பிளே தான், எல்லாம் ஆன் கண்டிஷனில் தான் இருக்குது. எல்லாமே மாற்றிருக்காங்க. கஸ்டமரோட தான் பில்லெல்லாம் கூட போட்டிருக்காங்க. இங்கே பாருங்க, ஃபுல்லி டேமேஜ்.
ஓகே
ஏன்னா பில் எல்லாத்துக்குமே பில் போட்டு அவங்களே வந்து கஸ்டமர் அட்டன் பண்ணுவாங்க.
ஓகே பிரதர், இப்போ வந்து
அவங்களே கஸ்டமர் அட்டன் பண்ணி பில் போட்டு அவங்களே வந்து ஃபேஸ் பண்ணுவாங்க. இது எல்லா நாலேஜுமே நாங்கள் கொடுத்துட்றோம். இது மட்டும் இல்லாமல் ஒரு ஸ்பேர் வாங்குறதுனாலுமே எல்லாமே கொடுத்துட்றோம் ப்ரோ. எங்கே வாங்கணும், ஏது வாங்கணும், ஒரு டெம்பர் கிளாஸ் எங்கே வாங்குறது, பவுச் எங்கே வாங்குறது, இது எல்லா நாலேஜுமே ஒரு கடை வைக்கும் போது ஒரு செகண்ட் ஹேண்ட் ஃபர்னிச்சர் வாங்குற வரைக்கும் நம்ம எல்லாமே சொல்லி கொடுத்துருவோம். ஏன்னா இது எல்லாமே செகண்ட் ஹேண்ட் தான் நம்ம வாங்கி போட்டோம். இது எல்லாமே அவங்களுக்கு சொல்லி கொடுத்துட்றோம் ப்ரோ. மொபைல் வந்து எப்படி ஓப்பன் பண்ணுறோம், ஒரு சேஃப்டியாக எப்படி ஓப்பன் பண்ணுறது, பேக் டோரு இல்லை ஃப்ரண்ட்டில் டிஸ்பிளே மட்டும் உடஞ்சிருந்தா எப்படி மாற்றுறது, இது வந்து பேசிக்காக நம்ம கற்றுக்க போகிறோம்.
ஓகே
இதில் வந்து ஒரு மைக் எப்படி மாற்றுறது, ஸ்பீக்கர் எப்படி, லவுட் ஸ்பீக்கர் போயிடுச்சுன்னா மாற்றுறது, யூடியூப்பில் நம்ம பாட்டு கேட்கும் போது அந்த போயிடுச்சுன்னா அந்த ஸ்பீக்கர் எப்படி மாற்றுறது, ரெண்டாவது கிளாஸ் மட்டும் உடஞ்சிருந்தா எப்படி மாற்றுறது, இது வந்து பேசிக்காக கற்றுக்குவீங்க. இப்போ மதர் போர்டு கம்ப்ளைண்ட்னா இப்போ மதர் போர்டு, இது மதர் போர்டுன்னுவாங்க, இது சப் போர்டுன்னு சொல்லுவாங்க. இப்போ மதர் போர்டில் வந்து ஒரு ஷார்ட்டாக இருக்குது, ஃபோனே ஆன் ஆகலைன்னா கூட அது எப்படி ஓப்பன் பண்ணி எப்படி ரீபால் பண்ணி ரெடி பண்ணுற அளவுக்கு இவங்க எல்லாமே பண்ணிட்டாங்க. ஒரு மதர் போர்டு எடுத்து அதில் என்ன ஃபால்ட்டுன்னு சொல்லிட்டு அதை ரெடி பண்ணி ஃபிக்ஸ் பண்ணுவாங்க.
பிரதர், இப்போ பேசிக்காக ஒருத்தங்க கடை வைக்கிறாங்கன்னு வச்சுங்களேன், எங்களுக்கு வந்து ஸ்டார்டிங் இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது எவ்வளோ பண்ணணும்?
ப்ரோ இப்போ ஒவ்வொரு ஏரியா பொறுத்து இருக்குது ப்ரோ. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்ச ரூபாய் அட்வான்ஸ் இருக்குது. இப்போ நான் இதே நான் ஒரு ஆறு கடை சொல்லேன் பார்த்தீங்கன்னா, ஒரு கடையில் பார்த்தீங்கன்னா முப்பதாயிரம் ரூபா தான் அட்வான்ஸு, மூணாயிரம் ரூபா தான் வாடகை.
ஓகே
அப்படின்ற போது கடை அட்வான்ஸ்ன்றது டிபெண்ட்ஸ் அப்பான் ஏரியா மாற்று மாறும். இப்போ டூல்ஸுக்கும் நம்ம அக்சசரிஸ் மட்டும் நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறதுனா ஒரு ஐம்பதாயிரத்துலேருந்து ஒரு எழுபதாயிரம் ரூபா வரைக்கும் வச்சிங்கன்னா நம்ம வந்து பண்ணிடலாம் ப்ரோ.
ஓகே
மேக்ஸிமம் ஒரு லட்ச ரூபா இருந்தால் அந்த பிஸ்னஸ் ஆரம்பித்து மாதம் ஒரு முப்பதுலேருந்து நாற்பது ரூபா பேசிக்காக சம்பாதிக்கலாம். நம்ம அட்வான்ஸ் லெவலில் டீலர்ஷிப்லாம் வச்சு பண்ணிட்டு இருந்தோம்னா ஒன் லேக் மேலே நம்ம சம்பாதிக்கலாம். டீலர்ஷிப்னு எப்படின்னா நம்ம ஒரு ஏரியாவில் பண்ணிட்டு இருக்கோம் சிப் லெவல்லன்னா சுற்றி இருக்கிற கடைக்காரங்க எல்லாருமே பண்ண மாட்டாங்க. அவங்க கிட்ட நம்ம டீலர்ஷிப் வச்சு அவங்களுக்கு நம்ம சிப் லெவலில் பண்ணி கொடுத்தா அதில் ஒரு கமிஷன் கிடைக்கும். ரெண்டாவது கஸ்டமருக்கு நம்ம டேரெக்டாக பண்ணால் நம்ம ஃபைவ் மினிட்ஸில் பண்ணி கொடுத்தா அவங்களோட ரெஸ்பான்ஸ் சூப்பராக இருக்கும்.
நான் வந்து எனக்கு ஒரு சாம்சங்லேயோ இல்லை வந்து ஒரு விவோ கம்பெனி சர்வீஸ் சென்டர்லையோ எனக்கு ஒரு ஜாப் நீடு அப்படின்னா நீங்கள் அதை பண்ணித்தர முடியுமா?
கண்டிப்பாக ஷுவராக கண்டிப்பாக பண்ணி தரலாம் ப்ரோ. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஸ்கில் நல்லா கற்றுக்கிட்டோம். அவங்க வந்து ஸ்கில் நல்லா கற்றுக்கணும்.
சரி,
அந்த ஸ்கில் எப்படி கற்றுக்கிறாங்க பொறுத்து தான் ஒருத்தர் வேலை கொடுப்பாங்க, கரெக்டுங்களா? அப்போ நமக்கு வந்து கொடுக்குறோம், ஸ்கில் ஃபுல்லாகவே கொடுக்குறோம்.
ஓகே.
அவங்க ப்ராக்டிஸ் பண்ணணும். அந்த ப்ராக்டிஸ் பண்ணிட்டு கண்டிப்பாக பண்ணலாம்.
ம்.
நம்ம Samsung authorise Samsung showroom, Redmi ஷோரூம்லேயே நான் வேலை வாங்கி தரேன். அது இல்லாமல் அவுட் சைட் கேரளா, ஆந்திராலெல்லாம் வேகன்சி இருக்குது, அதுலேயும் நான் வாங்கி தரேன். என்னை பொறுத்த வரைக்கும் வேலைக்கு போகிறத விட பிஸ்னஸ் பண்ணாங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். ஏன்னா நம்ம அங்கே போய் பத்தாயிரரூபா சம்பாதிக்கிறத விட நம்ம கடை வச்சோம்னா முப்பதாயிரரூபா சம்பாதிக்கலாம். ஒன்றும் இல்லை, ஒரு முப்பதாயிரரூபா அட்வான்ஸ் கொடுத்து ஒரு சின்ன ஷாப்பாக வச்சு பேசிக்கான ஒரு டூல் வச்சு ஆரம்பிங்க. கண்டிப்பாக நீங்களும் ஒரு பிஸ்னஸ் ஆகலாம். நான் முழுக்க முழுக்க பிஸ்னஸ் மேன் ஆகணும் தான் ஆசைப்பட்றேன். எத்தனை பேர் வேலைக்கு போவீங்க? நீங்கள் ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சுட்டு வாங்க, கண்டிப்பாக உங்களாலையும் முடியும் பிஸ்னஸ் பண்ணி நீங்களும் பிஸ்னஸ் மேன் ஆகலாம். இருக்கும் பூமா ஒரு பிஸ்னஸ் தான். கண்டிப்பாக இருக்க இருக்க பார்த்தீங்கன்னா flip phone, five G phone, six G எல்லாம் வந்து தான் இருக்க போது. நீங்கள் வாங்க, கண்டிப்பாக ஒரு பிஸ்னஸ் மேன் ஆகலாம்.
ஸோ ஃபைனலாக ஏ டு Z பற்றின விஷயங்கள் எல்லாமே தெரிஞ்சிருப்பீங்க. அதாவது கிட்டத்தட்ட எப்படி கொண்டு போகிறாங்க, என்னென்ன கற்றுக் கொடுக்குறாங்க, எப்படி வேலை தராங்கன்னு முதற்கொண்டு, வேலை வாங்கி தராங்கன்னு முதற்கொண்டு, இவங்களோட சர்டிஃபிகேட் எப்படின்னு முதற்கொண்டு எல்லாமே ஏ டு Z பார்த்துருப்பீங்க இல்லையா? இன்கேஸ் ஃபர்தராக உங்களுக்கு ஒரு டீட்டெயில்ஸ் வரும். ஏன்னா வந்து ஒரு டீட்டெயில்ஸ் வேணும், ஒரு வியாபாரம் பண்ணும்போதோ இல்லை வந்து ஒரு தொழில் கற்றுக்குறோம் அப்படின்னும் போது ஒரு டவுட்ஸ் வரும். அந்த டவுட்ஸை கிளியர் பண்ணும் விதமாக கீழே இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். கான்டாக்ட் பண்ணி தெளிவாக முடிவு பண்ணிக்கங்க. ஏன்னா வந்து ஒரு பெஸ்ட்டான ஒரு சொல்யூஷன், நம்ம வாழ்க்கையோட சொல்யூஷன், ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணிக்கங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பர் நாளில் சந்திக்கிறேன். Bye bye friends.